இரத்த தானம் மூலம் குழந்தைகளை காப்பாற்றி வந்த ஜேம்ஸ் ஹாரிசன் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 81 வயதாகும் இவர் கடந்த 64 வருடங்களாக பிளாஸ்மா தானம் செய்து வருகின்றார். இக்குறைபாடுடன் பிறக்கும் குழந்தைகள் மூளை சம்பந்தமான பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். இது பிற்காலத்தில் அவர்களுக்கு கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆன்டிடி பிளாஸ்மா வெகு சிலரின் இரத்தத்தில் மட்டுமே காணப்படும். அதில் ஜேம்ஸ் ஒருவர். இதனை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்த இவர் சுமார் 64 ஆண்டுகளாக இரத்த தானத்தை வழங்கி வருகின்றார். வயது மூப்பின் காரணமாக தற்போது அவர் காலமாகிய செய்தி அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.